எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா சுரக்காய் சாப்பாடு தான் பார்க்க போகிறோங்க. இது பார்த்திங்கன்னா நாட்டு சுரக்காங்க. இந்த நாட்டு சுரக்காய் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இப்போ இந்த நாட்டு சுரக்காய் வெட்டி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் சாப்பாட்டுக்கு. இந்த சுரக்காய் வந்து நாட்டு சுரக்காய் வந்து சுரக்காய் குழம்புக்கும் சரி, சாப்பாட்டுக்கும் இந்த மாதிரி ஒன் பாட் ரைஸுக்கும் சரி டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சுரக்காய் வெட்டியிருக்கோம். அரைக்காய் தான் வெட்டி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்திருக்கோம். இவ்வளோ வேஸ்ட் இருக்குங்க. அந்த அரைக்காயில் வந்து இவ்வளோ வேஸ்ட் இருக்குது. உள்ளே இருக்க பல்ப்பு, அந்த தோல் எல்லாத்தையும் எடுத்தாச்சுங்க. இவ்வளோ வேஸ்ட் இருக்குது. காய் இவ்வளோ இருக்குது. அந்த அரைக்காய் வெட்டினதில் காய் இவ்வளோ இருக்குங்க. அரைக்காய் நம்ம தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா தட்டாம்பயிர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 50 கிராம் வந்து தட்டாம்பயிர் நான் எடுத்து வச்சுருக்கேன் இந்த சாப்பாட்டுக்கு. இந்த சாப்பாடோட ஹைலைட்டே வந்து தட்டாம்பயிர் தான். இப்போ அந்த சாப்பாடுக்கு தேவையான பொருளெல்லாம் நான் எடுத்து வச்சாச்சு. சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா, காயை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. கருவேப்பிலை, குழம்பு மிளகாய் பொடி, கடுந்தம் பருப்பு, இஞ்சி பூண்டு, இவ்வளோ தான் இந்த சாப்பாட்டுக்கு தேவையான பொருள். இப்போ வந்து குக்கர் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் நெய் விட்டுருக்கீங்க. நெய் நல்லா சூடாகட்டும். இதில் வந்து நம்ம பட்டை, கிராம்பு இந்த ஸ்பைசஸ் எதுவுமே நம்ம சேர்க்குறதில்ல. வெறும் கடுகு உளுந்தம் பருப்பு மட்டும் போட்டு கருவேப்பிலை மட்டும் போட்டு தாளித்து விட்டு சாப்பாடு வைக்க போகிறோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெய் சூடாயிடுச்சா பார்ப்போம். நெய் சூடாயிடுச்சுன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு 3 ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெயும் நல்லா சூடாகட்டும். இது இந்த சாப்பாட்டில் வந்து நம்ம குழம்பு மிளகாய் பொடி தான் சேர்த்துருக்கோம். தனி பொடி எதுவுமே சேர்க்கவே இல்லை. கரம் மசாலாவும் சரி, எந்த ஒரு தனி பொடியும் நான் சேர்க்கவே இல்லை. குழம்பு பொடி தான் சேர்த்துருக்கேன். குழம்பு பொடியே சேருங்க, சாப்பாட்டுக்கு நல்லா டேஸ்ட் இருக்கும். தக்காளி எடுத்து வச்சுருந்தேன். தக்காளி மறந்துட்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். என்னுடைய சமையலில் வந்து இந்த குழம்பு மிளகாய் பொடி தான் இருக்கும் அதிகமாக. மேக்ஸிமம் இந்த பொடி தான் நான் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறதேவும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் பொரிஞ்சிச்சுங்க. 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாய் வந்து நான் சேர்த்துக்கலேன். இந்த பச்சை மிளகா கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் 3 பச்சை மிளகாய் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் சேருங்க, சாப்பாடு நல்லா டேஸ்ட் இருக்கும். சின்ன வெங்காயத்தை வந்து பொடிசாக கட் பண்ண வேண்டாம், அப்படியே முழுசாகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். முழுசாக சேர்த்திங்கன்னா நம்ம சாப்பிடும்போது வெங்காயம் அங்கங்கே முழுசாக இருக்கும்போது அதோட டேஸ்ட் நம்ம எடுத்து சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வெங்காயத்தை வந்து முழுசாகவே சேர்த்துக்கோங்க, நல்லா வதங்கிடும். எண்ணெயில் ஓரளவு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டயத்தில் வந்து இஞ்சி பூண்டு மட்டும் நம்ம சேர்த்துக்கிறோம். இந்த சாப்பாட்டுக்கு ஒரு இஞ்சி பூண்டு ஒரு 1.5 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். என்னுடைய ஸ்பூன் வந்து சின்ன ஸ்பூனுங்கிற வாசி ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு நான் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும்.
எந்த ஸ்பைசஸுமே சேர்க்காம ஒன் பாட் ரைஸு செஞ்சு பாருங்கள். குழம்பு மிளகாய் பொடியை வச்சு செஞ்சு பாருங்கள், சாப்பாடு சூப்பராக இருக்குங்க. இது பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். லன்ச் பாக்ஸ்க்கு வந்து நீங்கள் பேக் பண்ணி கொடுக்கலாம். இப்போ இந்த டயத்தில் பார்த்திங்கன்னா நான் வந்து தட்டைப்பயிறு வந்து நான் சேர்த்துருக்கேன். தட்டைப்பயிரை வந்து நல்லா வந்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஊற வைக்கல, வறுக்கலை, எதுவுமே செய்யலை. பயிர் எடுத்து பருப்பை எடுத்து அப்படியே நான் வந்து கழுவிட்டு மண் தூசி இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து கழுவிட்டு நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இது அந்த எண்ணெயிலே வந்து இந்த பருப்பு வதங்குறப்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், பச்சை வாசனையெல்லாம் போயிடும். நம்ம குக்கரில் தான் வைக்கிறோம், அதனால் வந்து விசில் விடுறப்ப வந்து பருப்பு வெந்து வந்துடும். நல்லா எண்ணெயிலே வந்து இந்த பருப்பு வந்து வதக்கி விடுவோங்க. நல்லா வதங்கி வரட்டும். ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து இந்த பருப்பு நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். நல்லா வதங்கி வரட்டும். நான் தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு 1.5 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். நாட்டு தக்காளி தான், ஒரு 1.5 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். 1.5 தக்காளி வந்து நான் பொடிசாக எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பருப்பு நல்லா வதங்கி வரட்டும். வந்த பிறகு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். வதங்கிடுச்சுங்க, ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு பருப்பு. அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இந்த டயத்தில் வந்து ஒரு 1.5 தக்காளி அதை கட் பண்ணி எடுத்து வச்சு அந்த தக்காளி வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். தக்காளியும் வந்து நல்லா வதங்கி வரட்டும். ஒவ்வொரு பொருளும் வந்து நம்ம வதங்கி வரப்போ கொஞ்சம் டைம் கொடுத்து வதக்கினோம்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுவோம். நல்லா வதங்கி வரட்டுங்க. நல்லா வதங்கி வந்துருச்சு, நல்லா மசிஞ்சிருச்சு. தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா அந்த பருப்பு கூட நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. பருப்பும் நல்லா தக்காளியும் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த டயத்தில் வந்து நம்ம பொடி சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். எந்த பொடியுமே நான் சேர்க்கவே இல்லைங்க. கரம் மசாலா கூட நான் சேர்க்கவே இல்லைங்க. வெறும் குழம்பு மிளகாய் பொடி மட்டும் சேர்த்துருக்கேன். பொடி ஒரு 2.5 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் வந்து ஒரு குழம்பு மிளகாய் பொடி ஒரு 2.5 ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். இந்த பொடி வந்து நல்லா வதங்கி வரட்டும். எண்ணெயில் வதங்கி வரட்டும். நல்லா வதக்கி விட்டுருவோம். காய் வந்து சொரக்காய் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்ப சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிட வேண்டாம். ஓரளவு மீடியமான சைஸாகவே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப பொடிசாக கட் பண்ணிட்டோம்னா நம்ம விசில் விடுறப்ப நல்லா குழஞ்சிடும். சாப்பாடு கூட வந்து காய் ரொம்ப குழஞ்சிடும். ஓரளவு மீடியம் சைஸ் இருந்துச்சுன்னா விசில் விட்டு நம்ம எடுத்தப்போ காய் ஓரளவு வந்து நம்ம எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் அந்த சைஸ்க்கே வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மசாலா நல்லா வதங்கிருச்சு. காய் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு மீடியம் சைஸில் வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். காய் சேர்த்துக்கலாம். காயை நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மசால் கூட நல்லா வதங்கி வரட்டும்.
மசால் கூட நல்லா வதங்கி வரட்டுங்க. இதில் சேர்த்து எண்ணெயில் நல்லா காயை நல்லா வதக்கிடுவோம். மசால் எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துட்டோம்னா அந்த பச்சை வாடை எதுவுமே இருக்காது. டேஸ்ட்டும் அந்த பச்சை வாடை இல்லைன்னா டேஸ்ட்டும் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விட்டுருவோங்க. இதுக்கு தேவையான வந்து உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2.5 ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். காய் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுவோம். எண்ணெயிலேவும் காய் நல்லா வதக்கி விட்டுட்டு ஓரளவு நல்லா வதங்கி வரட்டும். காய் நல்லா வதக்கி விடுவோங்க. வதங்கி வந்த பிறகு நம்ம வந்து இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதுக்கு தேவையான தண்ணி நம்ம வந்து எவ்வளோ அரிசி போடுறோமோ அரிசிக்கு தகுந்தாப்புல தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் 1.5 கிளாஸ் அரிசி போட்டிருக்கேங்க. அதுக்கு தகுந்தாப்புல நான் தண்ணி சேர்த்துக்கிட்டாச்சு. என்னுடைய அரிசிக்கு வந்து கொஞ்சம் தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாகவே பிடிக்கும். அதனால் ஒரு 3.5 கிளாஸ் வந்து நான் அரிசிக்கு 1.5 கிளாஸ் அரிசிக்கு 3.5 கிளாஸ் நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுருவோம். நல்லா ஓரளவு நல்லா வந்துருச்சுங்க. நல்லா வதங்கிடுச்சு. மசாலா கூட நல்லா வதங்கிடுச்சு. தண்ணி சேர்த்துக்கிட்டாச்சுங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வந்த பிறகு அரிசியும் போட்டாச்சு. தண்ணி கொதிச்ச பிறகு அரிசி போடுங்க. அரிசி போட்டாச்சுங்க. நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த டயத்தில் மூடி போட்டு விசில் போட்டு நம்ம இறக்குறது தாங்க. அவ்வளோதாங்க சாப்பாடு. இதுக்கு சைடிஷ் நம்ம வந்து தயிர் வெங்காயம் வச்சுக்கலாம், முட்டை வேக வச்சு வச்சுக்கலாங்க. இவ்வளோதாங்க சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.